ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான மற்றற்ற தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் எங்கிருந்தால் என்ன செய்வார், எப்படி இருக்கக்கூடாது என்பதை நாம் ஒரு வீடியோ காணொலியாக தெளிவுபடுத்தலாம். மீன லக்கணங்கிறது குருவுடைய லக்கணம். குருவுடைய லக்கணத்துக்கு சுக்கிர பகவான் 3க்கும் 8க்குடையவர். மூன்றாம் இடங்கிறது முயற்சி, காமஸ்தானம், இளைய சகோதரர்கள், வெற்றி, பெருமை, புகழ் என்று சொல்லலாம். எட்டாம் இடங்கிறது அவமானம், வழக்குகள், வம்பு, பிரச்சனை, பிரிவினை அதை சொல்லலாம். இன்னொரு பக்கம் வெளிநாட்டு உத்தியோகம், மறைமுக ரகசிய வருமானங்கள், பங்குச்சந்தை லாபங்கள்லாம் இந்த எட்டாம் இடத்தை சொல்லலாம். ஆனால் மீன லக்கணத்தை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்லாமல் நீடித்த தாம்பத்தியம் கிடைக்க வேண்டும். நல்ல குழந்தை செல்வம் இருக்க வேண்டும். பிரச்சனை இல்லாமல் திருமண வாழ்க்கை வேண்டும் என்றால் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சுக்கிரன் ஒரு அருமையான கிரகம். சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் இவருடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை சுக்கிரன் 3லையும் 8லையும் இருந்தால் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தமான மீன லக்கணத்துக்கு மூன்றாம் இடமான ரிஷபமனையிலையும் எட்டாம் இடமான துலாம் ராசியிலையும் சுக்கிர பகவான் இருந்தால் திருமண வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்படும். அந்த சுக்கிர தசை நடக்கும்போது அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எந்த வகையிலும் ஒரு விரிசல்கள் ஏற்படும். எந்த வயசில் திருமணமானாலும் சரிதான், இல்லை திருமணம் ஆகி ஒரு 40-50 வயசில் ஆகி சந்தோஷமாக வாழ்ந்தாலும் சுக்கிர தசை வரும்போது இந்த பிரிவினையை கொடுக்கும். மீன லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் மிக கொடுமையான அவயோக பாவி. அவர் 3ல் 8ல் இருக்கிற தவிர்த்துட்டு மற்ற இடங்கள் இருந்தால் ஓரளவு பிரச்சனைகள் இருக்காது. அப்போ பொதுவாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனா ஏழாம் இடத்தை வச்சு தான் சொல்லணும். ஏழாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் மீன லக்கணத்துக்கு புதன் பகவான் வருகிறார். அவர் நாலாம் இடமான சுகஸ்தான அதிபதியும் வருகிறார். ஏழாம் இடமான கலத்திர பாவத்துக்கு வருகிறார். அப்போ புதன் கெட்டு போனாலும் அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும் என்றால் புதனும் கெட்டு போக வேண்டும். அதுக்கு துணை போக கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையும் வழக்குகளையும் கொடுக்கிறதுக்கு சுக்கிர பகவான் தூண்டுவார். அது 3லையும் 8ல் இருந்தால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள் 8ல் சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா கல்யாணம் ஆகி 2 வருஷத்துலேயோ 3 வருஷத்துலேயோ பிரிவினை கொடுப்பாங்க. கணவன் மனைவி உறவுகள் சீரு படாமல் ஏதாவது பிரச்சனை வந்து பிரிவினை கொடுத்து வழக்கு வரைக்கும், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும், வம்பு வரைக்கும், பிரச்சனைகள் வரைக்கும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த சுக்கிர பகவானை கொடுத்துருவார். கொஞ்ச நாள் தான் இவங்க சந்தோஷமாக வாழ்வாங்க.
நீடித்த தாம்பத்தியம் இருக்காது அந்த மீன லக்கணத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும். எந்த வழியிலும் பிரச்சனையை கொடுத்து பிரிந்து விடுவார்கள். நிரந்தரமாக பிரிவார்களா இல்லது சற்று மட்டும் கொஞ்ச காலம் பிரிந்து திரும்பி சேர்ந்து விடுவாங்களா பொறுத்து அது லக்னாதிபதியுடைய பலத்தை பொறுத்து இருக்கிறது. குருவுடைய பலம் எப்படி இருக்கிறது, ஏழாம் பாவத்துடைய பலம், புதன் பகவானுடைய ஸ்தான பலம் எப்படி இருக்கிறது பொறுத்து தான் அவர் நிரந்தரமாக பிரிவார்கள், நிரந்தரமாக பிரிவார் என்று சொல்ல முடியும். சிலவங்க பிரிவாங்க கொஞ்ச காலம், அப்புறம் சேர்ந்துருவாங்க. சுக்கிரன் ஆனால் பிரிவினை கொடுப்பார். சுக்கிரன் ஏன் அவயோக கிரகம் என்றால் அவர் 3க்கும் 8க்குடைய ஸ்தான பலத்தை உடையவர். பொதுவாக 3ஆம் இடம் சுக்கிரனுக்கு ஆகாத மறைவு ஸ்தானம், 8ஆம் இடமும் அவருக்கு முழுமையான மறைவு ஸ்தானம். ஒரு அவயோக கிரகம் ஒரு லக்கணத்துக்கு ஆட்சி பலம் பெற்றால் அந்த இடத்துடைய பலனை, அந்த பாவத்துடைய பலனை அந்த லக்கணத்துக்காரருக்கு அந்த திசையில் நடத்துவார். அப்போ 3ஆம் இடத்தில் மீன லக்கணத்துக்கு சேர்ந்தவர்கள் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் காமங்கள் கூடியிருக்கும். அதுவனால் தேவையில்லாத பெண் தொடர்புகள் ஏற்படும். அந்த தொடர்பு மூலம் வீட்டில் பிரச்சனைகளும் கணவன் மனைக்குள்ள பிரிவினைகளும் வழக்குகளும் வரும். அதுவே 8ஆம் இடத்தில் இருந்தால் பிரிவினை கண்டிப்பாக நடந்து நிரந்தரமாக பிரிவினை அடைந்து வழக்கு போட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து விரை செலவுகளை வைத்து பிரிந்து விடுவார்கள். இது சுக்கிர பகவான் அழகாக அற்புதமாக இந்த மீன லக்கணத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் செய்வார். இதில் ஆண் வேற பெண் வேற என்று பிரிக்க வேண்டாம். மீன லக்கணத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் பலன்கள் ஒரே மாதிரியாக தான் நடக்கும். ஆணுக்கு ஒரு பலனும் பெண்ணுக்கு ஒரு பலனும் ஜாதகத்தில் இல்லவே இல்லை. கிரகம் எந்த ஸ்தான பலத்தில் இருக்கிறது அந்த லக்கணத்துக்கு அவர் யோக கிரகமாக யோகமில்லாத கிரகமாக பொறுத்து தான் அந்த பலனை கண்டிப்பாக செய்வார். ஆணாக இருந்தால் மனைவி மூலம் பிரச்சனைகளும், பெண்ணாக இருந்தால் கணவன் மூல பிரச்சனைகளும், இல்லறத்தில் பிரச்சனையாகி பிரியக்கூடிய வாய்ப்புகளை 8இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவமானத்தை தந்து பிரச்சனைகளை தந்து குடும்பம் சிதறடிக்கப்படும். அப்போ மீன லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த சுக்கிர பகவான் 3, 8 இருக்கிறத தவிர்த்துட்டு மற்ற இடங்களில் இருந்தால் ஓரளவு இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்காது. அதை சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரதசை வரவே கூடாதும்பாங்க. சுக்கிரதசை வந்தாலே பிரச்சனைகள் தான். சுக்கிரதசை வரும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். அதுவும் சுக்கிரன் 3, 8 ஆட்சி பெற்றிருந்தால் பிரச்சனை தலை தூக்கி தாண்டவம் ஆடும். மற்ற இடங்களில் இருந்தால் ஓரளவு பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். இதுக்கு லக்கணாதிபதியை வலு வேண்டும். லக்கணாதிபதி வலு இருந்தால் பிரச்சனைகள் ஆரம்பத்தில் இருந்தாலும் பிரிவினைகள் இருந்தாலும் அதை சரி செய்துபட்டு திரும்பி ஒன்றா சேர்ந்து கணவன் மனைவிக்குள்ள குடும்பம் நடத்துவாங்க. லக்னாதிபதியும் பலம் குறைந்து விட்டால் நிரந்தரமான பிரிவுக்கு போவார்கள். அடுத்தால ஏழாம் அதிபதி புதனை வைத்து சொல்லலாம். புதன் ஓரளவு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் ஏழாம் அதிபதி நல்லா இருந்தார்னா இந்த நிரந்தரமான பிரிவுகள் தடுக்கப்படும். புதன் பகவானும் ஸ்தான பலத்தை இழந்து அந்த ஜாதகருக்கு புதன் பகவானும் அவயோக கிரகமாக இருந்தால் நிரந்தரமான பிரிவை மட்டும் கொடுக்க மாட்டார் சுக்கிர பகவான். அந்த பிரிவினால் நிறைய துன்பங்களையும் நிறைய அவமானங்களையும் நிறைய பண விரயங்களையும் அந்த ஜாதகருக்கு, மீனலக்கணத்தில் பிறந்த ஜாதகருக்கு சுக்கிர திசையில் சுக்கிரனால் வழங்கப்படும். அதனால தான் மீனலக்கணத்தில் பிறந்தவங்க சுக்கிர பகவான் சுக்கிர திசை வரக்கூடாது அப்படிம்பாங்க. நீங்கள் மீனலக்கணத்துக்காரராக இருந்தால் சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். அதுபடி தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டனை அழுத்திக்கிடுங்க. அதை அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.